ரோஜா. வணக்கம். எல்லாம் இந்த கலர் எப்படி இருக்கு? மேட்சிங் மேட்சிங் சூப்பரா இருக்குல்ல? நம்மளுடைய சிகப்பு ரோஸ் சூப்பரா பூத்துருச்சு. இதோட பேர் என்ன தெரியுமா? டீப் சீக்கிரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்னன்னா நம்மளோட ட்ரைகா நல்லா பூத்திருக்கு. அப்புறம் இது நம்மளுடைய அந்தி மந்தாரை நிறைய பூத்துருக்குது. இங்க வாங்களேன், இங்க பாருங்க, இதான் நம்மளுடைய கோல்டன் செலிப்ரேஷன். எவ்வளவு சூப்பரா பூத்திருக்கு பாத்தீங்களா? இதுதான் நம்மளுடைய சிம்பிளான முன் தோட்டத்தோட ரோஜா பூ.
ரோஜாப்பூ செடியை வந்து ஒரு கட்டிங்ஸ்லேருந்து க்ரோ பண்ணுறதுக்கு பெஸ்ட் டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மழை பெய்யும்ல அந்த சீசன் தான். யூகேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அக்டோபர் மந்த்து தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஈவன் நம்ம ஊர்லேயும் இப்போ நிறைய மழை தானே, அதனால் இந்த month best for everyone. நம்ம எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நல்ல மழை பெய்கிற சீசனில் ரோஜாப்பூ கட்டிங்ஸ் எடுத்து வைக்கும் பொழுது நமக்கு சூப்பராக பூக்கும். இப்போ இந்த ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பூத்து முடிச்சிருக்கு. ஆனால் இதை வந்து டெட்ஹெட் பண்ணணும். நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி கட் பண்ணாமல் நல்லா எண்டு வரைக்கும் கீழே அந்த காம்பு எங்கே முடியுதோ அங்கே போய் நல்லா கட் பண்ணி விடுவேன். அப்படி கட் பண்ணி விடும் பொழுது நமக்கு புதுசாக நிறைய ஷூட் வந்து வரும், நிறைய பூ பூக்கும். ஆனால் இந்த காம்பை நம்ம எதுக்காக பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வளர்க்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி புது வருஷத்து செடியிலேருந்து கட் பண்ணி வைக்கும் பொழுது நமக்கு சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது செடியில் சீக்கிரம் வேர் பிடிக்கிறதுக்கு.
இந்த மாதிரி இருக்குதானே இந்த ரோஸு. இதை நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரோஜா பூவை கட் பண்ணிடணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி லீஃப், எல்லா லீஃபும் தேவை கிடையாது. ஒரு 2 லீஃப் வச்சுக்கிட்டாலே போதும். மற்றது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னக்கா ரோஸ் அப்படியே பறிக்கிறீங்க, உங்கள் தோட்ட ரோஜால முள் இல்லையா? நீங்க பாருங்க எவ்வளோ முள் இருக்குது. சில ஹைப்ரிட் வெரைட்டியில இருக்காது, ஆனால் ஒரிஜினல் இங்கிலீஷ் ரோஸ்ல நிறையத்துல இருக்கும். இங்கே பாருங்க நிறைய முள். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா உங்க ரோஜா பூ தலையில வைக்க மாட்டீங்களான்னு. நான் வைக்கிறது இல்லை, ஏன்னா நம்ம பிளான்ஸ்லேயே இருந்து பார்க்கும்போது அது இன்னும் அழகா தெரியறதுனால நான் வைக்கிறது இல்லை. இப்போ இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, ஒன்று நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ரோஜா பிளான்ட் இருக்குல்ல, இங்க பாருங்க இந்த கலர் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. இப்போ இந்த ரோஜா செடிக்கு அடியிலேயே வச்சு விடுவேன். அப்ப வச்சு விடும்போது ஏன் வைக்கிறேன் என்ன வைக்கிறேன்லாம் கேட்காதீங்க, நான் வச்சு விடுவேன். ஏன்னா நான் தண்ணி ஊற்றும் போது மறக்காம அதுக்கு தண்ணி ஊத்துறதுனால என்னமோ தெரியல குயிக்கா நமக்கு செடி வந்து தளிர்த்து வந்துடும். அப்படி இல்லைன்னா இங்க வந்து பாருங்களேன், இங்க வாங்களேன், இது பாத்தீங்களா இந்த ரோஜா பூவும் நான் கட்டிங்ஸ்லேருந்து ரோஜா கட்டிங்லேருந்து எடுத்து வச்சது தான். அதே மாதிரி இந்த செடியில எத்தனை இருக்கு பாருங்க, இதெல்லாம் புதுசா இப்ப வச்சது. இங்க வாங்களேன், அதே மாதிரி இந்த இடத்துல இந்த வாழை கண்ணு இருக்கா, இந்த வாழை கண்ணுக்கு கீழே எத்தனை செடி இருக்கு பாருங்க. புது செடி எல்லாம் இப்போ வச்சது எவ்வளோ சூப்பரா வருதுன்னு பாத்தீங்களா? இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, the best எதுனா இந்த மாதிரி பூந்தொட்டி இருக்குல்ல, அதுக்கு இடையிலேயே ஏற்கனவே பிளான்ட் இருக்கிறது டசன்ட் மேட்டர். இங்க பாருங்க, ஏற்கனவே ஒரு குச்சை ஒடிச்சு வச்சு இப்ப தளிர்த்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரோஜா செடியை நான் வந்து இதுக்கு இங்க க்ரோத் ஹார்மோன் கிடைக்கும், நான் அது போடுறது கிடையாது. நான் சும்மாவே இப்படி வச்சு விட்டுருவேன். சும்மா வச்சு விட்டோம்னாவே இந்த மாதிரி நல்லா வச்சு விட்டுட்டோம்னா நம்ம இந்த செடிங்களுக்கு தண்ணி ஊற்றும் போது மறக்காம இதுக்கு ஊத்திடுவோம். அதனால இந்த செடி நமக்கு நல்லா வந்துடும். நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. சரி வாங்க, உங்க ஆசையும் கெடுப்பானே. இன்னைக்கு ரோஜா பூ பறிச்சு தலையில வச்சாச்சு. இப்போ இதையும் நிறைய கமெண்ட் பேருக்கு கேட்டிருந்தாங்க, நம்ம கல்ச்சரை மறந்துட்டீங்களா? ஆனா தெரியும் ஃபாரின்ல இருக்கிறதுனால நீங்க பூ வைக்க மாட்டீங்க, ஆனா நம்ம கல்ச்சர்ல பூ வைப்போம் தானேன்னு கேட்டிருந்தீங்க. அது உண்மைதான். ஆனா எனக்கு என்னமோ என் செடிங்களே இருந்து பழகிடுச்சு. அப்படியே செடியிலேயே வச்சு வச்சு பார்த்து அழகு பார்த்ததுனால அதை என்னமோ பறிச்சு என் தலையில வச்சுக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. ஆனா என்னோட ஸ்டோரி எல்லாம் கேட்டீங்கன்னா அவ்வளவுதான். பேக் ஹோம்ல பூ தலையில வச்சுக்கிறதுக்கு சண்டை போடுவேன் நான் எங்க அக்கா கூட. அந்த அளவுக்கு பூ மேல எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது மல்லிகைப்பூ மேல. அதுக்கு தான் இங்க பாருங்க, நம்ம தோட்டத்து மல்லிகை செடியை பாருங்க.
இதில் ஒரு பூ பூத்தா கூட விட மாட்டேன், வந்து கரெக்டாக பறித்து கொண்டுட்டு போய் தலையில் வச்சுக்கிறது. அவ்வளோ வாசமாக இருக்குதா, வீடே வாசமாக இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இது சீசன் முடிய போகுது. இதை வந்து நான் எப்படி வந்து கேர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த மல்லிகைப்பூ செடியை பாருங்கள், சின்னோண்டு செடி வாங்கி வச்சது. இப்போது இது ஒரு அடுக்காக இருக்கிறதுனால நிறைய பேர் மல்லிகைப்பூ இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னென்னா நல்லா அடுக்கடுக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி பூ வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னோடய பர்த்டே அப்போல்லாம் ஒவ்வொரு பர்த்டேக்கும் எனக்கு அவ்வளோ நீல பூ பூக்கும். அதுவே எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக நான் நினச்சிக்குவேன். சீசன் முடிய போகுது, மல்லிகைப்பூ சீசன். அதே மாதிரி ரோஸ் வந்து க்ரோ பண்ணும் பொழுது நம்ம அந்த க்ரோத் ஹார்மோன் யூஸ் பண்ணாலும் சீக்கிரமாக பிடிச்சிரும், அதாவது வேர் பிடிக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த செடி, இந்த ரோஜா செடி வந்து நான் ஒரு ரோஜா செடி ஒடிச்சு வச்சதுலேருந்து வந்தது தான். இது ஒரு ஃபேமஸான ஒரு பிராண்டோட ஒரு ரோஸு. ஆனால் ஆக்சுவலாக அந்த கலர் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. எங்களுடைய லோக்கல் பார்க்கில் வந்து அந்த கலர் செடி இருந்துச்சு. நான் அவர்கிட்ட அந்த கார்டனர்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து ஃபியூ கட்டிங்ஸ் கொடுத்தாங்க. அதில் இந்த ஒன்று வந்து நல்லா மலை மலைன்னு பிடிச்சி வந்துருச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா தளதளனாகவும் இருக்குது, நல்லா அழகாகவும் வளர்ந்துருச்சு. இது வந்து இப்போ வச்சு ஒரு 6-7 மாதம் ஆகுது. இப்போ இந்த செடியை நான் ஒரு பாட்டில் மாற்றி வைக்க போகிறேன். ஏன்னா இந்த இடத்துல நான் கத்திரிக்காய் க்ரோ பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், வேறு நல்லாவே டெவலப் ஆகிருக்கு. I am so happy.
இது இந்த பாட்டில் வச்சுட்டு நான் அடுத்தது மண்ணுக்கு மாற்ற போகிறேன். அதே மாதிரி இங்கே வந்து ரூட் பைண்டர்னு ஒன்று விற்கும். அதை வாங்கி போட்டோம்னாலும் நமக்கு அந்த ரூட் சிஸ்டம் டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு எங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போது நான் ஒரு பெருசாக இல்லை, ஜஸ்ட் மல்டி பர்பஸ் காம்போஸ்ட்லேயே இந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸ் காம்போஸ்ட் இருக்குது, அதுலேயே இந்த வாட்டி வச்சிடலான்னு பார்க்குறேன் நான். அதேமாரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல என்ன சொல்கிறது, மொத்தமாக உள்ள தண்டு வச்சு வச்சோம்னா உங்களுக்கு நல்லா முளைச்சி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃப்ரெஷ்ஷாக தளிர்த்து வரதில் ஒடிச்சு வைக்கிறது தான் சக்ஸஸ் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு வித்தியாசத்தையே காட்டுறேன் நான். இப்போ இந்த கலர் இந்த பாட்டில் வச்ச உடனே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த ஃபிஷ்ஷோட ஃபிஷ் மீல் சொல்லிட்டு அது வாங்கி போட்டேன். அதாவது பிளட் போன் மீல்னு நினைக்கிறேன் அது. இந்த கலர் பாருங்கள், அந்த கலர் அவ்வளோ ஒரு அழகான கலருங்க. இந்த கலர் எங்கேயுமே இப்போ கிடைக்கிறது கிடையாது, ஒரு ரேரான கலர் இது. அப்புறம் இந்த பாட்டில் தானே நான் வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட பல வகையான ரோஜாப்பூ இருந்தாலும் சில பிராண்டட் ரோஸ் வந்து நம்ம கட்டிங்ஸ்லேருந்து வச்சா பொழைச்சி வரவே வராது. ஏன்னா அதை வந்து நல்லா ஜீனை மாடிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நான் பார்த்தது என்னென்னா, வச்சு ஒரே வருஷத்துலேயே நிறைய பூ வருது. நான் கூட நினச்சேன் ஒரு 2-3 வருஷம் ஆகும் போல இருக்குன்னு. அப்படியெல்லாம் இல்லை. இது நம்ம வீட்டு மற்ற ரோஜா பூ செடி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த கலர் தான். இது நம்ம ஊர் நாட்டு ரோஜாவோட கலர் இருக்கும். இதுவும் டேவிட் ஆஸ்டினோட கேப்ரியல் ஓக்குங்கிற ரோஜா பூ பாட்டில் வச்சுருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரோஸ் வைக்கும்போதே இடையில இடையில நான் இன்னொரு ரோஜா செடியும் உடச்சி நான் வைக்கிறேன் நான். இந்த கலர் எப்படி இருக்குது? இது ஒரு டியரஸ்ட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒன்று. இப்போ இந்த கலர் ரோஜா பூ கீழேயும் நான் ஒரு பாட்டில் நான் வச்சுருக்கேன் நான். இது என்ன பூனா உங்களுக்கு வந்து லில்லி பூ. இப்போ பாருங்களேன், நான் அன்றைக்கி நான் பாட்டில் வச்சுருந்தேன்ல, அது இப்போ எப்படி நல்லா தளிர்த்து வந்து இப்போ எத்தனை பூ வச்சுருக்கு பாருங்கள். அந்த கலரை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நம்ம ஊரில் இந்த கலர் ஒன்று இருக்குது. இந்த கலர் நாட்டு ரோஜா பூவில் பன்னீர் ரோஸு இந்த கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த ரோஜா செடி அன்றைக்கி நம்ம பாட்டில் வச்சது இன்றைக்கி நல்லா 3 பூ பூத்துருக்கு. இதே மாதிரி நான் உங்களுக்கு நிறைய செடி காட்டுறேன். என்னென்ன செடி வந்து நான் ரோஜா பூ கட்டிங்ஸ்லேருந்து வச்சுருக்கேன்னு. இந்த சில ரோஜா பூங்க அப்படி கட் பண்ணி வச்சுட்டு ஒரே வாரத்துலேயே மலை மலைன்னு வளர்ந்துருது. நம்ம வந்து வெயில் நிறைய ரொம்ப அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ரோஜாப்பூ கட்டிங்ஸ் வைக்கும் பொழுது நமக்கு சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைமில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ரோஜாப்பூ செடி கீழேயோ, ரோஜாப்பூ செடின்னு கிடையாது, எந்த செடிக்கு கீழேயோ வச்சு வைக்கும் பொழுது நமக்கு குயிக்காக வந்துடுது. ஏன்னா தனி பாட்டில் வச்சு நிறைய பேர் அப்படி காட்டுறாங்க, எனக்கு தெரியலை. நான் ட்ரை பண்ண மெத்தடை சொல்கிறேன். இப்போ இந்த செடி பாருங்கள், இந்த செடியை ஒடிச்சு நான் வச்சு இப்போ எவ்வளோ பூ பூத்துருக்கு தெரியுமா? அவ்வளோ நிறைய பூத்துருக்கு. நான் அதை பாட்டில் தான் வச்சுருந்தேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கலர் பூ தான். இந்த கலர் பூ நான் அந்த செடியிலேருந்து தான் ஒடிச்சு வச்சது நான். இங்கே பாருங்கள், இப்போது இந்த செடியில், அதாவது இது எந்த கலர்னால் வாசலில் உள்ள ஒரு மஞ்சள் கலர் கோல்டன் செலிப்ரேஷன் ஒன்று இருந்துச்சு, அதை ஒடிச்சு வச்சேன். ஒரே பாட்டில் 4-5 செடி கலர் வச்சேன். இப்போ அது என்னென்ன கலர்னே தெரில, ஆனால் எல்லாம் தளிர்த்து வருது. இனிமேல் பூத்தாதான் தெரியும் எந்த கலர் எதில் வச்சுருக்கேன்னே எனக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு கிளைம்பிங் ரோஸ் இருக்குது, அதை ஒடிச்சு 4-5 வருஷமாக ட்ரை பண்ணுறேன், வரவே மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த ரெட் கலருமே இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா, இதுவுமே அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க மாட்டேங்குது. மேபி க்ரோத் ஹார்மோன் வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் ஒடிச்சு வச்சது தான். அப்படியே எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவே வளருது. இந்த ட்ரைக்காவும் சூப்பராக வளருது. இப்போ நான் ஒயிட் காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாட்டில் வச்சுருக்கேன்ல, எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது என்ன கலர் தெரியுமா? எல்லாருக்கும் பிடிச்ச கலர். என்கிட்ட எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளோ ரொம்ப விகோரஸாக க்ரோ ஆகுது. கட்டிங்ஸ்லேருந்து வச்சது தாங்க இந்த வெள்ளை கலர் ரோஜாப்பூ கட்டிங்ஸ்லேருந்து வச்சது. எவ்வளோ பெரிய ரேம்பிளர் தெரியுமா இது? செடி ஃபுல்லாக பூ பூக்கும். அந்த செடியிலேருந்து இதை ஒரு சின்ன தண்டு கட்டை வச்சாலே போதும், அப்படியே மலை மலைன்னு வளர்ந்து வருது. இதை தான் இப்போ நிறைய நான் போட்டுட்ருக்கேன். நிறைய கட் பண்ணி கட் பண்ணி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க நம்ம வீடியோ. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பாட்லேயும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு செடிக்கு கீழேயும் வைக்கலாம். ஆனால் மறக்காமல் தண்ணி நிறைய ஊற்றிக்கிட்டே இருந்தாலே சீக்கிரமாக பிடிச்சிருது. அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு ஒரு 1 இயர் கழித்து வேறு ஒரு பாட்டில் மாற்றி வைங்க. Thanks for வாட்சிங். பாய்.